உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன், உங்கள் உள்ளந்திரியங்களை நான் ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தியத்தீருவில் கிறிஸ்து சொல்லுகின்ற வார்த்தையை கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 23வது வசனத்தின் கடைசி பாகத்திலே, நானே உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும், அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன். உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன், உங்கள் உள்ளந்திரியங்களை நான் ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்றார். இந்த சபைக்கு அவர் சொல்லும்போது ஏன் அவர் பாரத்தோடு சொல்றாருன்னு பார்க்கும்போது, யேசபேலுடைய ஆளுகைக்குள்ளாக ஒரு சில கூட்டத்தார் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். இந்த யேசபேல் கூட்டத்துல மாட்டிக்கொள்ளும் போது விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், அது மாத்திரம் இல்ல, விக்கிரக ஆராதனைக்கு படைத்தவைகளை இந்த சபை மக்கள் உண்ணுகிறதையும் வாழ்விலே அவங்க போகிற வழியிலே தவறி போகிறதையும் பார்த்து அவர் சொல்லுகிறார், உங்கள் உள்ளந்திரியங்களை அறிந்து வைத்திருக்கிறேன். இன்றைய வாழ்வு நிறைய பார்க்கும் பொழுது எவ்வளோ பேரு இந்த சோசியல் மீடியா கல்ச்சர்ல, இந்த கலாச்சாரத்துல அவங்க இந்த யேசபேலுடைய வார்த்தைகளுக்கேற்ப வேசித்தனம், விபச்சாரத்தனம், மாம்சத்தின் இச்சைகளுக்கு விழுந்து போகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உள்ளந்திரியங்களை அறிந்து வைத்திருக்கிறேன், உங்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கொடுப்பேன் என்று. ஒருவேளை நம்மிடத்துல இன்றைக்கு ஆண்டவர் பேசுவாரே ஆனால் நாம சொல்லுவோம், ஆண்டவரே நான் மனம் திரும்புகின்றேன், என் உள்ளத்திலே இந்த குறைவு உண்டு, இந்த குறைவை நான் எடுத்து போடுகின்றேன், நீர் எனக்கு என்னுடைய கிரியைக்கு இனிமேல் தக்க பலனை அளிக்கும்படியாக. இப்படி ஒரு சிந்தையோடு கூட நம்முடைய தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு God morning வியூவர்ஸ்க்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அவருடைய உள்ளம் திரியங்களை நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். அவர்களுடைய ஆண்டவரே கிரியைகளுக்கு ஏற்ற பலனை நீர் கொடுக்கும்படியாக உம்முடைய கரத்திலே அவர்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.